ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க.
ஓகேண்ணா.
ஒன்லி பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க.
கம் எல்பிஜியோட வந்துடுதுண்ணா.
எல்பிஜி என்டாஸோடு இருக்குங்க. ஆமாம், எல்லாமே ஒரிஜினலுங்க.
சூப்பர்.
வேறு எந்த பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. ஷோரூம் குவாலிட்டி இருக்குது. வண்டி இருக்கிறது ரெண்டு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் ரெண்டுமே ரெண்டுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட A C, power steering, power window. இப்போ நம்மகிட்ட வந்து ரெண்டு ஸ்விஃப்ட் இருக்குதுங்க. ரெண்டுமே petrol variant V X I model. சிங்கிள் ஓனர், ஐம்பதாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரி. இதுவரை எயிட்டீன் மாடல், சிங்கிள் ஓனர், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க. டி மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க, எண்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க. எங்கே வேணாலும் கிடைக்காதுங்க இந்த குவாலிட்டியில். டொயோட்டோ செக்மெண்ட்டில் ரெண்டு வண்டி இருக்குதுங்க. ஒன்று இனோவா கிறிஸ்டா, இன்னொன்று இனோவா வி டைப்புங்க. வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. தொண்ணூற்றி எட்டாயிரம் proper up to date company service ரெக்கார்டோடு இருக்குதுங்க. சைடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கம்பெனியிலிருந்து அன்பேக் பண்ண மாதிரி இருக்குங்க இன்ஜின். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுங்க. வெறும் அறுபத்தொம்போதாயிரம் kilometre, company service, very very well maintained கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டிங்க. ஃபேன்சி நம்பரோடு வந்துருங்க உங்களுக்கு. ஜென் ஒன்று வந்திருக்குதுங்க. வெரி வெரி லோ கிலோமீட்டர்ஸ், ஐம்பத்தி மூவாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வெல் மெயின்டைன்டான குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எர்டிகா ஜெட்டிஐ டாப் எண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் proper service record with Coimbatore registration.
அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா அப்படி.
நாங்கள் ஊஞ்சலூர் பக்கத்துலேருந்து தேவம்பாளையத்துலேருந்து வர்றோமுங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் எடுத்திருக்கீங்க. சரி, நல்லா பிடிச்சிருக்குங்களா?
ஆ, பிடிச்சிருக்குதுங்க. மற்ற பக்கம் பார்த்ததுக்கு இவங்க வீரகுமார் இதில் வந்து வண்
ஸோ வீரகுமார் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய வண்டி பார்த்துருப்பீங்க. உங்கள் அணுகுமுறையில் எப்படி இருந்துச்சுங்க?
இல்லை, எல்லாமே நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க.
ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குதுங்க.
வண்டி தெளிவாக இருக்குது.
வண்டி தெளிவாக இருக்குது.
நல்லா ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தோங்க.
ஓகே. இப்போ ப்ரைஸிங்லாம் எந்த மாதிரி பண்ணுறாங்கண்ணா? எக்ஸசைஸ் பண்ணுறாங்களா?
இல்லை, ப்ரைஸ் வந்து கரெக்டான ப்ரைஸ் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
அதிகமாக சொல்லி குறைக்கிறது இல்லைங்க. கரெக்டான ப்ரைஸ் சொல்கிறாங்க. அப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா?
ஆ, பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஓரளவு பிடிச்சிருக்கு இல்லைங்க?
ஆ, பிடிச்சிருக்கு.
ஓகே, நன்றிங்கண்ணா. வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு வந்து எல்லாம் திருப்தியாக இருக்குதுங்களா?
திருப்தியாக இருக்குங்கண்ணா. மற்ற பக்கம் நாங்கள் ஒரு மூணு இடத்துல பார்த்துட்டு வந்தோம். அது ஷோரூம்லேயே போய் பார்த்தோம்.
சரிங்க சரி.
அதை விட இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஜென்யூனாக சர்வீஸ் ரெக்கார்டு இது எல்லாமே சொன்னாங்களா பசங்க? உங்களுக்கு எல்லாமே சொன்னாங்களுங்களா?
எல்லாமே சொன்னாங்கண்ணா. அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. திருப்தி தானேங்க?
திருப்தி தாங்க, முழு திருப்திங்க.
ரொம்ப சந்தோஷங்க. திருப்தியாக மென்மேலும் இறைவனால வளர்ச்சியாக இருக்குங்க, நல்லபடியாக இருக்கும்.
சரி சரி, thanks.
அண்ணா வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துருக்கீங்கன்னா எப்படி உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கண்ணா.
ஆமாம் அண்ணா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
ஓகே ஓகே
நான் ஒரு காலையிலேருந்து ஈரோடு, வெள்ளக்கோயில், ஒரு நாலஞ்சு இடத்துல கார் பார்த்துருந்தேங்க.
ஓகே ஓகேண்ணா.
எனக்கு அந்தளவுக்கு எங்கேயுமே பார்த்தா சாட்டிஸ்ஃபைடாக கிடைக்கல. நான் மேக்ஸிமம் பார்த்து வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டியை நான் முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணேங்க.
ஓகே கண்டிப்பாண்ணா.
அதே லோ கிலோமீட்டர் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேங்க.
ஓகே
அப்புறம் அண்ணனோட தகவல் கிடச்சிதுங்க. நான் வந்து வண்டி பார்த்தேன். வண்டி பார்த்துன்னு ஒரு ஒன் ஹவர் வந்து வண்டி ட்ரையல் பண்ணி பார்த்தேங்க.
ஓகே
ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக சர்வீஸ் கடை எல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நான் கேட்ட ப்ரைஸை விட எனக்கு நெகோசியபிளாக நல்லா பண்ணி கொடுத்தாரு.
பண்ணி கொடுத்துருக்காங்க.
எனக்கு பண்ணி கொடுத்துருக்காருங்க.
ஓகே ஓகே
வண்டி அதில் விட நூறு சதவீதம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு எனக்கு. செகண்ட் ஹாஃபாக பார்த்தீங்கன்னா அண்ணனோட எனக்கு கம்ஃபர்டபுள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஒரு டீலர் மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருந்தார்.
சூப்பர்ண்ணா.
ஒரு நூறு வண்டி பண்ண அந்த மாதிரி ஒரு அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனாக இருந்துச்சு.
ஆ ஓகே
ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனாக இருந்துச்சு. மற்ற கன்சல்டிங் நான் நிறைய இடத்துல வண்டி பார்க்கும்போதுக்கும் எனக்கும் இதுக்கும் ரொம்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக எனக்கு அமைஞ்சிச்சு.
சூப்பர்
வண்டி எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டாக அமைஞ்சிருக்கு. நான் எதிர்பார்த்த விட நூறு சதவீதம் எனக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர்ண்ணா. நிறைய இடத்துல பார்த்தீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே முடிவு பண்ணிட்டீங்க.
மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க. நான் ட்ரையல் பண்ணுற டைம் மட்டும் தான் எனக்கு ட்ரையல் பண்ண டைம் தான்.
அப்புறம் ஓகே ஓகே
ஒரு ட்ரையல் பண்ண டைம் மட்டும் தான் போனால் நான் கேட்ட ரேட்டுக்கும் அண்ணன் ரேட்டு கேட்டுக்கும் பெரிய வித்தியாசம் கொடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க.
சூப்பர்ண்ணா.
சந்தோஷமாக இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி புதன்கிழமை மணிக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
இன்றைக்கி எடுத்துட்டீங்க.
இன்றைக்கி எடுத்துட்டேன்.
சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்.
Thanks thanks.
Thank you. Hi மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு புதுமையான ஒரு கார் ஷோரூம் வந்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீரகுமார் கார்ஸ்னு சொல்லிட்டு பல வருஷமும் பண்ணிட்டு சொல்லியிருக்காருங்க. நான் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா. நல்லா இருக்கீங்களாங்கண்ணா?
சூப்பராக இருக்காங்கண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயிலேருந்து நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தீங்க கார் வீடியோ போடுறக்கான.
சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க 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 கண்டிப்பாங்க அண்ணா.
அதுக்கு முன்னாடி என்ன இப்போ வந்து எத்தனை வருஷமாக நம்ம பண்ணிட்டுருக்காங்கண்ணா?
நம்ம ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இதே பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மெயினாக சிங்கிள் ஓனர் used cars வந்து பண்ணிகிட்டு இருக்கேங்க.
சிங்கிள் ஓனர் ஸ்பெஷலாக பண்ணுறீங்க.
Single owner low kilometres with company சர்வீஸோடு கொடுக்குறாங்க.
சூப்பர்ண்ணா.
எல்லாமே ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸுங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற வண்டி ஆம்னிங்க, ஆல்டோ எல்லாமே ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸுங்க.
ஓகே ஓகே ஓகே
கஸ்டமருக்கு அதையும் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துட்றாங்க. எல்லாமே கஸ்டமருக்கே பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துட்றாங்க.
சர்வீஸ் ரெக்கார்டே கொடுத்துருவீங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு கொடுத்துட்றாங்க. இதுதான் நம்ம ஸ்பெஷாலிட்டிங்க.
சூப்பர்ண்ணா. ஸ்பெஷாலிட்டிங்க. டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டுருக்கீங்களா?
நம்மளதுலேருந்து இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேங்க டுவெண்ட்டி இயர்ஸாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்கே லோக்கலில் வெள்ளகோயிலுக்குள்ளேயே ஒரு நானூறு வண்டி நம்ம வண்டி ஓடிட்டு இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
நல்லா ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்னும் வெளியூர் மக்களுக்கெல்லாம் இன்னும் நம்ம நம்ம இது போய் சேரணும் அப்படிங்கிறத.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய் வழியாக வந்துட்டு இருக்காங்க மக்கள் சொல்லி.
ஆமாங்க, வாய் வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் ஃப்யூச்சருக்கு அப்படிங்கிறக்காக அண்ணா வந்திருக்கிறீங்க இன்றைக்கி நம்ம இடத்துக்கு.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
நம்ம கார் எல்லாமே வரிசையாக பார்க்கலாங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியுங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. லோனில் எந்த மாதிரி பண்ணி தரீங்கண்ணா?
அண்ணா லோன் வந்து அவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டா நம்ம மிச்சம் எல்லாம் பே பேங்க் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு பேங்க் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ளே இருக்கிற வண்டிக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம்.
எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே ஒரிஜினல் ஆர்சிஸுங்க, வித் ஸ்பேர் கீங்க.
ஓகே
எல்லாமே என்னென்ன கஸ்டமைஸ்டாக வந்ததோ வண்டியில் வந்ததோ அது எல்லாமே இருக்குது. நான் வண்டி காமிக்கிறப்ப உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன்.
ஓகேண்ணா. எல்லாமே பக்கவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மாருதி, ஆல்டோ, ஓம்னிலேருந்து பார்த்தீங்கன்னா செவன் சீட் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்க, எல்லாமே இருக்குங்க. ஒன்றரை லட்ச ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்ச ரூபா வரைக்கும் எல்லா வண்டியும் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எர்டிகா எல்லாமே இருக்குங்க. மெயினாக மாருதி செக்மெண்ட் அதிகமாக இருக்குங்க நம்மகிட்ட, அதிகமாக இருக்குங்க மாருதி.
அதிகமாக இருக்குது. ஸ்ரீ வீரகுமார் கார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாங்க இன்றைக்கி எல்லா வகையான கார்ஸுமே நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வெள்ளை கோயில் அமைஞ்சக்கூடிய வீரகுமார் கார்ஸில் உங்களுக்கான கார் நிறையா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. ஓட்டி போகிற கார்லேருந்து எல்லாமே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் லோ கிலோமீட்டரில் அது மாதிரி சர்வீஸ் உள்ள கார்ஸ், சிங்கிள் ஓனர் கார்ஸ் நிறைய வச்சிருக்காங்க சொல்கிறாங்க. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்தலாம். நான் ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ் எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
எக்ஸாக்டாக வெள்ளகோயில் ஜிஹெச் பேக் சைடு நாற்பது அடி ரோட்டில் ஒரு நூறு மீட்ரு வந்தீங்கன்னா நம்ம லொக்கேஷனுங்க. எல்லா வண்டியும் இங்கேயே பார்த்துக்கலாங்க.
ஸோ பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கலாம்.
பிக்கப் பண்ணிக்கலாங்க. எல்லா டிரைவர்ஸ் இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா பிக்கப் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, வரக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம்.
வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டாங்கன்னா நம்ம முன்னாடியே டிரைவர் அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்க சொல்லிடலாம். கரெக்டாக பிக்கப் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்ண்ணா. ஃபஸ்ட்டு கார் என்ன ஆம்னி பார்த்தலாமாண்ணா?
ஆனால் ஃபஸ்ட்டு ஆம்னி பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க.
ஓகேண்ணா.
ஒன்லி பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க.
கம்பெனி சர்வீஸோடு இருக்குங்க.
வெரி வெரி லோ கிலோமீட்டர்ஸுங்க. நாலு டயர் புதுசுங்க.
கேரியர்லாம் வந்துடுது.
கேரியர் எல்லாம் வந்துடுதுங்க.
இப்போ இன்டீரியர் பார்த்தேன்.
சீட் சீட் எல்லாமே கம்பெனியில் வந்தது அப்படியே இருக்குதுங்க. உள்ள எல்லாமேங்க.
சூப்பர்ண்ணா.
சிங்கிள் ஓனருங்க. சோனி மியூசிக் பிளேயர் போட்டிருக்குதுங்க. பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா.
கம்பெனி சர்வீஸ் செக் பண்ணிக்கலாங்க. பேக்ரவுண்ட் டிக்கியில் திட்டேன் எல்பிஜி என்டாஸோடு இருக்குங்க.
எல்பிஜியோட வந்துருதுண்ணா.
ஆமாங்க, சோனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க.
சூப்பர்ண்ணா. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது.
உள்ளே எல்லாம் நீட்டாக இருக்குங்க. ஏன்னா கிலோமீட்ரு ஓடவே இல்லைங்க.
ஓகே ஓகே.
இன்றைக்கி வண்டி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆனாலும் கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரம் கிலோமீட்டர் கணக்கு தான் ஓடி இருக்குதுங்க.
டயர் பாயிண்ட் எப்படி இருக்குண்ணா?
டயர் பாயிண்ட் வந்து நாலு வெட்டை ஆயிடுச்சுன்னு கஸ்டமரே புதுசு போட்டு கொடுத்துட்டாங்களுங்க.
Okay okay.
எல்லாமே ஒரிஜினலுங்க. வேறு எந்த பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. ஷோரூம் குவாலிட்டி இருக்குது வண்டிக்கு, கேரண்டி வித் கம்பெனி சர்வீஸுங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு சிங்கிள் ஓனருங்கண்ணா, பக்காவாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
அண்ணா இதுக்கு வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் டூ ஃபார்ட்டி கேட்குறேங்க.
ஓகே ஓகே
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குறேங்க. நெகோசியபிள், வந்து பேசினா நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாங்க. கஸ்டமர் சிபில் ஸ்கோரை பொறுத்து லோன் பண்ணிக்கலாங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற வண்டி இது வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. With A C, power steering, power windows எல்லாமே வந்துருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க வண்டிங்க.
சூப்பர். இதில் எல்பிஜி இருக்குங்க.
இதுலேயே எல்பி இதுலேயே எல்பிஜிங்க. ரவுண்ட் டேங்க் என்டாஸ்மெண்ட்டுங்க. நாலு டயர் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. நோ ரீப்ளேஸ்மெண்ட், நோ பெயிண்ட் டச்சப்புங்க.
ஓகேண்ணா.
இன்டீரியர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே பக்காவாக இருக்குங்கண்ணா.
இது ஷோரூம் சர்வீஸுங்க. ஏசி பக்காவாக இருக்குங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஷோரூம் கம்பெனி ச ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ஓகே ஓகே.
நாமக்கல்ல ஒரு தாசில்தார் வச்சுருந்த வண்டிங்க. வண்டி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வண்டிங்க.
பக்காவாக இருக்குது. பாடியிலாம் பக்கா தெளிவாக இருக்குண்ணா.
பாடி லைனில் எந்த ஸ்க்ராட்சும் பெயிண்ட் டச்சப்ஸ் எதுவுமே இருக்காதுங்க வண்டியில். சென்டர் லாக்கிங் கொடுத்துருக்குறாங்களுங்க எக்ஸ்ட்ரா.
ஓகே. நான் ஓவரால் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது வந்து நம்ம வந்து டூ செவன்ட்டி கேட்குறேங்க. கஸ்டமர் அப்புறம் நேரில் வந்தால் நம்ம ஒரு சின்ன நெகோசியேஷனில் நல்லா பண்ணி கொடுத்துர்லாங்க.
Proper service record.
Proper service record நான் பிடிஎஃப்பும் கொடுக்குறேங்க. ப்ளஸ் வந்து பிரிண்ட் அவுட்டும் போட்டு கொடுத்துர்லாங்க. ஸ்பேர் கீ வித் ரிமோட் இருக்குதுங்க. வண்டி வந்தது வந்தப்போ அந்த மேனுவல் புக்கு எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்ட் பில்லோட அனைத்தும் இருக்குதுங்க.
சூப்பர். லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட இருக்கிற ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடில் ரெண்டாவது ரெண்டு வண்டி இருக்குங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. சிங்கிள் ஓனருங்க. அறுபத்தி மூவாயிரம் கம்பெனி சர்வீஸில் இருக்குதுங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நீட் இன்டீரியர்ஸ் உள்ள leather seats, mat, cut mat எல்லாமே அனைத்துமே இருக்குதுங்க. மியூசிக் பிளேயர் நல்லா கம்பெனி மியூசிக் பிளேயர் இருக்குதுங்க.
ஏசி வந்துடுங்க.
ஏசி வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோஸ், பவர் விண்டோஸ் எல்லாமே நீட்டாக வந்துருங்க. வண்டி பியூர் பெட்ரோலில் ரன் ஆகிட்டு இருக்குங்க.
பக்கம் தெளிவாக இருக்குங்க.
வண்டி மிக தெளிவாக இருக்குது. பெயிண்ட் டச்சப் வேறு எதுவுமே இல்லாமல் வண்டி நீட், சிங்கிள் ஓனர், நீட் கண்டிஷனில் இருக்குதுங்க.
டயர் பண்ணிட்டு இருக்குங்க.
டயர் பாயிண்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க.
ஓகேங்க.
போட்டு ஒரு பத்தாயிரம் ஓடி இருக்குங்க. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இன்ஜின் ரூம் பார்த்துடலாம்.
இன்ஜின் ரூம் பார்த்துடலாம். இன்ஜின் ரூம் புது வண்டி மாதிரி இருக்குங்க. எல்லா கம்பெனி ஸ்டிக்கர் எல்லாமே அப்படியே இருக்குங்க இன்ஜின் ரூமில்.
ஓகேங்க. நீட்டாக இருக்குது.
இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கெல்லாங்க. பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க எடுத்து ஓட்டினாலும். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சிங்கிள் ஓனருங்க. ப்ராப்பர் மெயின்டைன்டுங்க.
சூப்பர்ண்ணா. சிங்கிள் ஓனரில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டே முக்கால் ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாங்க. கஸ்டமர் நேரில் வந்துட்டாங்கன்னா லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா டு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. சிங்கிள் ஓனர், ஐம்பதாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் இருக்குதுங்க. நான் ஃப்ளூடட், வெரி வெரி குவாலிட்டியாக ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட எங்கேயுமே இருக்காதுங்க. நல்ல லெதர் சீட் கவர்ஸ், நல்ல மேட், கட் மேட் எல்லாமே இருக்குதுங்க. இன்டீரியர் வெரி க்ளீனாக இருக்குதுங்க.
பவர் விண்டோ வந்துடுங்க.
Power power steering, power window, ஏசிங்க with alloy wheels, new Michelin tyres போட்டிருக்காங்களுங்க.
Music system எல்லாம்
மிர்ச்லின் டயர்ஸே இன்றைக்கி ஒரு டயரோட ரேட் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட வருதுங்க. நல்ல கம்பெனி மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்களுங்க.
ஓகே.
வெல் மெயின்டைன்டு கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் ரஸ்ட் எதுவுமே இருக்காதுங்க. ப்ராப்பர் மெயின்டைன்டுங்க.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்க?
நீட்டாக இருக்குதுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாங்க. ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு கஸ்டமர் என்னவாக இருந்தாலும்.
ஓகே.
எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து எட்டு மாதம் லைவில் இருக்குதுங்க. செக். இப்போ நம்ம கம்பெனியில் வந்து ரெண்டாவதாக இருக்கிற ஸ்விஃப்ட்டை பார்க்க போகிறோங்க. இது வந்து two thousand thirteen model, single owner, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க. இது வந்து கோயாஸில் சீட் போட்டிருக்காங்களுங்க. சீட் கவர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி தௌசண்ட் வர்த் இருக்குதுங்க சீட் கவர் மட்டுங்க.
ஓகே.
வெரி வெரி லோ கிலோமீட்டர்ஸ், நாற்பதாயிரம் தான் ஓடி இருக்குதுங்க டோட்டலாங்க.
நீட்டாக இருக்குங்க.
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசிங்க. ரொம்ப வெஹிக்கிள் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பெயிண்ட் டச்சப் எதுவுமே இருக்காதுங்க. நீட் குவாலிட்டியில் இருக்குங்க. ஸ்பீக்கர்ஸ் வந்துருங்க பின்னாடிங்க. கோயாஸில் சீட் போட்டிருக்காங்களுங்க. டேஷ்போர்டு எல்லாமே லெதர் ஃபினிஷுங்க. கோயாஸ் லெதர் ஃபினிஷுங்க. பயனியர் மியூசிக் சிஸ்டங்க. ஒரிஜினல் பிடிஐ ஸ்டிக்கர் முதல் கொண்டு அப்படியே இருக்குங்க. ஓஇ ஸ்டிக்கர் முதல் கொண்டு அப்படியே இருக்குங்க. இந்த இடத்துல பதிமூணில் வந்தது அப்படியே இருக்குங்க. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா புது வண்டி எப்படியோ அதே மாதிரி இருக்குங்க.
எல்லாமே அப்படியே இருக்குது.
இன்ஜின் ரூம் ஃப்ரெஷ் பீஸாக அப்படியே இருக்குங்க.
ஓகே.
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் பண்ணி கொடுக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. லோன் பண்ணிக்கலாங்கண்ணா?
லோன் பண்ணிக்கலாங்க. கஸ்டமரை ப்ரொஃபைலை பொறுத்து கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கிட்ட லோன் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்தது நம்ம பார்க்குற நம்ம வீரகுமார் கார்ஸில் பல பேர் கேட்டுகிட்டு இருக்கிற தேடிட்டு இருக்கிற வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க. எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க இந்த குவாலிட்டியில். பெயிண்ட் டச்சப்பே சிங்கிள் ஓனருங்க.
மாருதி எயிட் ஹண்ட்ரடில் சிங்கிள் ஓனர் வந்து ம் சூப்பர்.
எந்த பெயிண்ட் டச்சப்பும் இல்லைங்க. டயர் ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்குது. பேக் ரெண்டு ஒரு ஆவரேஜாக ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. Neat interiors, A C A C perfect ஒர்க்கிங்க.
Back சைடெல்லாம் நீட்டாக இருக்குங்க.
பக்காவாக இருக்குங்க. வண்டி பெயிண்ட் டச்சப்பே ஆகாத வண்டிங்க. இன்னும் ஒரிஜினல் எப்படியோ அதே மாதிரி இருக்குங்க. கம்பெனியில் எப்படி வந்ததோ அதே மாதிரி இருக்குங்க வண்டி. வித் ஃபேன்சி நம்பருங்க, த்ரீ நைன் நைன் த்ரீங்க.
சூப்பர்ண்ணா. எல்லாமே
ஸ்பேர் கீ எல்லாமே இருக்குதுங்க. வண்டி வந்து பக்கா மெயின்டைன்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் லைவில் இருக்குதுங்க.
ஃபேன்சி நம்பர்லேருந்து எல்லாமே ப்ளஸ் தான் எல்லாமே.
எல்லாமே ப்ளஸ்ஸுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாங்க. ஒரு லட்ச ரூபா லோனே பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் முப்பத்தி எட்டாயிரரூவா இருந்து வந்தால் போதும், ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துர்லாம். ஜென்யூன் வெஹிக்கிள். இதுக்கு ஏன் இந்த ப்ரைஸ் கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி சிங்கிள் ஓனர் ப்ளஸ் கம்பெனி சர்வீஸ்னால தான் இந்த ப்ரைஸுங்க. இன்ஜின் ரூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க எப்படி இருக்குதுன்னு. இன்ஜின் ரூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க.
சூப்பர்ண்ணா.
நூறு பர்சன்ட் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டிங்க. இந்த ஸ்டிக்கர் முதல் கொண்டு அப்படியே இருக்குங்க.
எல்லாம் எல்லாத்தையும் நீட்டாக காமிச்சிடுறீங்க.
எல்லாம் பக்காவாக சொல்லியே கொடுத்துட்றதுங்க.
சூப்பர். எடுத்து அப்படியே ஓட்டிகிட்டு போயிட்டு வேண்டியதான்.
எடுத்து ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. எந்த செலவு இல்லைங்க. இப்போ தான் ஆயில் சர்வீஸ் அம்பாலில் பண்ணியிருக்காங்களுங்க.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
எல்லாமே காமிச்சே கொடுத்துர்லாங்க நீட்டாக. இப்போ நம்ம வீரகுமார் கார்ஸில் டொயோட்டோ செக்மெண்ட்டில் ரெண்டு வண்டி இருக்குதுங்க. ஒன்று இனோவா கிறிஸ்டா, இன்னொன்று இனோவா வி டைப்புங்க. ஃபஸ்ட்டு நம்ம இனோவா கிறிஸ்டாவை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. தொண்ணூற்றி எட்டாயிரம் proper up to date company service ரெக்கார்டோடு இருக்குதுங்க. ஜெட் வேரியண்ட், செவன் ஏர்பேக்ஸ் வந்துருங்க. நாலு டயர் புதுசுங்க, புது கண்டிஷனில் இருக்குதுங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் பிளேயர் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்குது வண்டிங்க. செவன் ஏர் பேக்ஸுங்க. Alloy wheels, full full top end மாடலுங்க. Two thousand sixteen model, single ஓனருங்க. Dolphin seat cover போட்டிருக்காங்களுங்க. அதே கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரரூவா வருத்துங்க. ரூஃப் ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலில் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் டச் கண்ட்ரோலில் வந்துருங்க.
பின்னாடி எக்ஸ்ட்ரா பம்பர்ஸ் போட்டிருக்காங்களுங்க. வண்டி வந்து ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டிங்க.
Innova Crysta.
நீட்டாக Innova Crysta jet model two thousand சிக்ஸ்டீனுங்க. சிங்கிள் ஓனர் condition, நாலு டயர் புதுசுங்க. வெரி வெல் மெயின்டைன்டுங்க. வேறு ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் டச்சப் எதுவுமே இல்லைங்க. கம்பெனி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே அப்படியே வந்துருங்க. இன்ஜின் ரூமெல்லாம் ஒரு சின்ன ரேட் என்ட்ரி கூட கிடையாதுங்க. புதுசு மாதிரி இருக்குங்க இன்ஜின் ரூம். இன்ஜின் ரூம்லாம் மிக குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் சைடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கம்பெனியிலேருந்து அன்பேக் பண்ண மாதிரி இருக்குங்க இன்ஜின் சைடுங்க.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. My mint condition இருக்குங்க வண்டி.
சூப்பர். நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இனோவா கிறிஸ்டாக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பதினெட்டே முக்கால் லட்ச ரூபா கோட் பண்ணுதுங்க. கிட்டத்தட்ட லோனே பதினஞ்சு லட்ச ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூப்பர்
கஸ்டமர் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம வீரகுமார் கார்ஸில் பார்க்குறது வந்து Innova we variant two thousand ஃபிஃப்டீனுங்க. வெறும் அறுபத்தொம்போதாயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸு, நாலு டயர் புதுசுங்க. வெல் மெயின்டைன்டுங்க. சைடு பம்பருங்க, air bag, A B S, roof A C, Koya சீட்டுங்க. Very very well maintained கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டிங்க. ஃபேன்சி நம்பரோடு வந்துருங்க உங்களுக்கு. எண்பத்தஞ்சு குன்றத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரு ஆடிட்டர் வண்டிங்க.
சூப்பர்.
கஸ்டமர் பாயிண்ட்லேயே எடுத்தது தான். வேறு வண்டியில் வந்து டிவி எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்துடும் உங்களுக்குங்க. டிவி கம்ப்ளீட் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வந்துடுங்க. டிவி எல்லாமே மே உங்களுக்கு டிவி எல்லாமே வந்துருங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க வண்டியில்.
ஜம்முன்னு இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்குங்க வண்டி.
சூப்பர்.
ரியர் ஏசி எல்லாமே கவர் ஆயிருதுங்க.
Air bag.
Air bag, A B S அனைத்து ஃபுல் ஆப்ஷனுங்க. வித் கோயா சீட்டோடு வந்துடுதுங்க.
பக்கவாக இருக்குது.
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பதினஞ்சே முக்கால் லட்ச ரூபா கோட் பண்ணுறோங்க. கஸ்டமர் நேரில் வந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஐடி வேல்யூவே ஏழு லட்ச ரூபா இருக்குது. ஒரு வருஷம் இருக்குது இன்சூரன்ஸுங்க. பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க. நம்ம வீரகுமார் கார்ஸில் அத்தி பூத்த மாதிரி ஜென் ஒன்று வந்திருக்குதுங்க. வெரி வெரி லோ கிலோமீட்டர்ஸ், ஐம்பத்தி மூவாயிரம், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நாலு டயர் நல்லா இருக்குங்க. A C, power steering, power window, L X I full option வந்துடுதுங்க. இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. Proper company service, up to date company சர்வீஸுங்க. வெளி சர்வீஸ் போனதே இல்லை வண்டிங்க. பெயிண்ட் பெயிண்ட் டச்சப் எதுவுமே இருக்காதுங்க.
பக்காவாக இருக்குங்க.
வெரி வெரி வெல் மெயின்டைன்டான குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம ஆ ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா சொல்லுதுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குதுங்க.
இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா மிக குவாலிட்டியாக இருக்குங்க. புது வண்டி என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷன் இருக்குங்க இன்ஜின் ரூம். மிஸ் பண்ணிடாதீங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். Sri Veerakumar Cars. A B T P D I sticker முதல் கொண்டு அப்படியே இருக்குங்க. கம்பெனியில் ஓட்டின பிடிஐ ஸ்டிக்கர் ரெண்டாயிரத்தி ஆறு கிளாஸ், ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. ப்ராப்பர் மெயின்டைன்டுங்க, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க.
மினிமமாக யூஸ் பண்ணியிருக்கிறார். ஓகே,
வண்டி பார்த்தா விடமாட்டீங்க, அந்தளவு குவாலிட்டியாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இதுக்கு வந்து நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா கேட்குறேங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாம். ஜென்னுனே நிறைய பேர் விரும்புவாங்களுங்க. விரும்புகிறவங்களுக்கு ஃபேன்சியான வண்டிங்க. ஃபேன்சியாக அப்படியே பூவாட்டு இருக்குங்க வண்டி இன்ஜின்.
நல்லா ஸ்டைலாக போவாங்க ஜென்னுன்னு.
ஆமாங்க, ஜென்னுனா எல்லாத்துக்கும் விருப்பங்க.
கண்டிப்பாண்ணா.
ஒரு ஃபேன்சியாக எடுத்து நிறுத்துறதுக்குன்னே நிறைய பேர் விரும்புவாங்களுங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம வீரகுமார் கார்ஸில் பார்க்குறது வந்து எர்டிகா ஜெட்டிஐ டாப் எண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் proper service record with Coimbatore ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே இருக்குது உங்களுக்கு. ரூஃப் ஏசி எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்பாய்லர் எல்லாமே வந்துட்டு இன்டீரியர் வந்து வெரி வெரி குவாலிட்டியாக இருக்குங்க. வெறும் ஐம்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்ரு, டீசல் வேரியண்ட்டு கிடைக்காதுங்க, ரேர் பீஸு. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துருமுங்க. டயர் பாயிண்ட் நாலு புது டயர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட் ஒரு வருஷத்துக்குங்க. நாலு டயர் புதுசு.
பக்கா இன்டீரியர்ண்ணா. ம்
ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. ரெண்டு ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. ப்ராப்பர் வெல் மெயின்டைன்டான வண்டிங்க.
டயர் பாயிண்ட் நீட்டாக இருக்குண்ணா.
டயர் பாயிண்ட் நீட்டாக இருக்குங்க. இதுக்கு நம்ம வீரகுமார் கார்ஸில் ஆறரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
கஸ்டமருக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒன்றே ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா டு ஐம்பதாயிரரூவா இருந்தால் அந்த வண்டியை நீங்கள் வச்சுக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஆனால் ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ் பார்த்தீங்கன்னா கார்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஆகட்டும் அவுட்லுக் ஆகட்டும் எல்லாமே பக்காவாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தோன்னு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாமே கம்பெனி சர்வீஸோடு நீட்டாக பண்ணுறதுங்க.
ஓகே ஓகே
நாம் லாப நோக்கத்துக்காக இந்த தொழில் பண்ணுறது இல்லைங்க. நம்ம லட்சத்துக்கு ரெண்டாயிரரூவா கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு பேசிஸில் பண்ணுதுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நம்மளது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஃபைனான்ஸ் தொழில் இருந்ததுங்க.
ஓகேங்க.
அது எல்லாம் பணம் கொடுத்து எல்லாம் வாங்க முடியறதில்ல, பல ரிஸ்க் ஆகுதுங்க.
ஓகே.
அதனால் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு இருபது வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
கார் பிஸ்னஸில் இருக்கீங்க.
கார் பிஸ்னஸில் இருக்கிறேங்க.
ஓகே
நல்லா பிராண்டடான வண்டி மட்டும் எடுத்து பே பேர் சொல்கிற மாதிரி கொடுத்துட்றதுங்க. கசகசன்னு நம்ம அந்த அரிச்சிருக்கிற வண்டி, ஃப்ளூடு வண்டி இதெல்லாம் எதுவும் எடுக்கிறது இல்லைங்க.
ஓகே.
ஒன்லி நல்லா டீசென்ட் கஸ்டமர்கிட்ட நல்ல ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட நல்ல வண்டியை எடுத்து நல்லா பண்ணிகிட்டு செலக்ட் பண்ணி எடுத்து பிராண்டடாக பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
செலக்ட் பண்ணி தான் எடுப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்தப்போ ரெண்டு கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்கன்னா நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
இப்போ நீங்கள் வந்த வர்றதுக்குள்ளேயே ரெண்டு ரெண்டு வண்டி டெலிவரி ஆகுதுங்க.
ஆ, நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
அது மாதிரி எல்லாம் கொடுத்தவங்க எல்லாமே நல்ல ஃபீட்பேக் இது வரைக்கும் இருக்குங்க.
ஓகே
நம்பி வரலாங்க எப்போவுமே நம்மளை நம்பிங்க.
ஓகேண்ணா.
நூறு பர்சன்டேஜ். அது நீங்கள் இந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கு உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பாட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம டீசல் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துர்லாங்க.
இப்போ நம்ம சேனல் பாட்டு வந்து டீசல் பெட்ரோல் இப்போ ஃபில் பண்ணி கொடுத்துருங்க.
டீசல் பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துர்லாங்க, ஃபுல் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க, இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சந்தோஷங்க.
உங்களுக்கு நன்றிங்க.
மக்களை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ்லைங்க உங்களுக்காக பார்த்தீங்கன்னா தெளிவான கார் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. நீங்கள் கஸ்டமர்லாம் வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி கார் வேணா கீழே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். வெள்ளை கோயில் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இவங்களே பிக்கப் பண்ணிக்குவாங்க. பட் லொக்கேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம் தாங்க. லொக்கேஷன் மட்டும் சொல்லிருங்க.
லொக்கேஷன் வந்து வெள்ளகோயில் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாலும் டிரைவர்ஸ் வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்களுங்க. இல்லை ஜிஹெச் கிட்ட வந்துட்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, பக்கத்துலேயே வந்துடலாங்க. இந்த மேலே இருக்கிற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா நான் எடுப்பேங்க, இல்லைனா பசங்க எடுப்பாங்க. நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சூப்பர்ண்ணா,
ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ்னு ஃபேஸ்புக் ஐடி இருக்குதுங்க. ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ்னு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குங்க. ஸ்ரீ வீரகுமார் கார்ஸ்னு யூடியூப் இருக்குது. ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க, நல்லதுங்க.
நன்றிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறாங்க, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. வெளியில் வந்து வர மாதிரினா கால் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்காகவே செலக்டிவாக எத்தனை காருமே நின்று இருக்குது. நேராக வாங்க, பிடிச்ச ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்க அளவு புக் பண்ணிக்கலாம். ஒரு செவன் சீட்டில் இனோவா தேடி இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே ஸ்பெஷலான கார் நிப்பாட்டிருக்காங்க. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஒன்று லோ கிலோமீட்டர் ஒன்று ஒன்று எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ரேர் பீஸ் வந்து கூட வச்சிருக்காங்க. செலக்டிவாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நேராக வாங்க, ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கலவை புக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஸ்ரீ வீரகுமார் கார்ஸில் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்காகவே தெளிவான காரில் வெயிட் பண்ணிருக்குது. நேராக வந்து ஓட்டி பார்த்து புக் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கங்க.